ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்னோடய எயித் குக்கிங் விலாக். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி குழந்தைங்களுக்கு பிடிச்ச பொட்டேட்டோ சீஸ் ஸ்டிக்ஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க அதுக்கு என்னென்ன வேணுங்கிறத பார்ப்போம். நாலு உருளைக்கிழங்கு, அரை கப் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், நூறு கிராம் மொசரல்லா சீஸ், தேவையான அளவு உப்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாலு உருளைக்கிழங்க வேக வச்சுக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்க நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம், கட்டி இல்லாமல். இப்போ மசித்த உருளைக்கிழங்குல சில்லி ஃப்ளேக்ஸ், தேவையான அளவு உப்பு, அரை கப் கார்ன்ஃப்ளவர் மாவு, மொசரல்லா சீஸ் நூறு கிராம் எல்லாத்தையும் போட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாம் ஒன்று சேர மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதுக்கு தண்ணியெல்லாம் தேவையில்லை. அந்த மொசரல்லா சீஸ், அந்த உருளைக்கிழங்கு இதில் எல்லாம் கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கிறதுனால நல்லா இந்த மாதிரி வந்துடும். இப்போ பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி பிசைஞ்சிருக்கணும். இப்போ இப்போ ஒரு ஜிப்லாக் கவரில் இந்த பிசைஞ்ச மாவை உள்ளே வச்சு சப்பாத்தி கட்டையால் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு கையில் என்னால் தேய்க்க முடியல, நான் தேய்ச்சிட்டு காமிக்கிறேன். தேய்ச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா சதுரமாக தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் ஃப்ரீசரில் இருக்கட்டும் அது. இப்போ பொட்டேட்டோ சீஸ் ஸ்டிக்ஸுக்கு சைடிஷாக நான் மைனஸ் செஞ்சுருந்தேன். மைனஸுக்கு தேவையான பொருள் ஒரு முட்டை எடுத்துக்கலாம். அந்த முட்டையில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு ஊற்றிக்கலாம். கால் டீஸ்பூன் ஜீனி, ஒரு மிளகு, தேவையான அளவு உப்பு, ஒரு பூண்டு பல்லை தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இருபத்தஞ்சி எம்எல் குக்கிங் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மைனஸ் ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி திக்காக இருக்கணும், அந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், மைனஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ ஒரு எண்ணெய் சட்டியில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணிக்குவோம். ஃப்ரீசரில் ரெடி பண்ணி வச்சுருந்த பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தா தான் நம்மளுக்கு பீஸ்க்கு நல்லபடியாக போட முடியும். இதை எப்படி நறுக்கிறதுன்னு பார்க்கலாம். மேலே உள்ள கவரை கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பீஸ் போட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜில் அரை மணி நேரம் வச்சா தான் இந்த மாதிரி உங்களுக்கு பீஸ் போட அழகாக வரும். ஒரு கையில் பீஸ் போடுறதுனால எனக்கு வர மாட்டேங்குது. நான் போட்டு முடிச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அவ்வளோதான், பீஸ் போட்டாச்சு. இந்த மாதிரி அழகாக வரும். இப்போ இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒன்று ஒன்றா இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு நல்லா கொஞ்சம் செவர இருக்க மாதிரி பக்குவத்தில் நம்ம திருப்பணும். இல்லைன்னா எண்ணெய் சட்டியில் ஒட்டிட்டு உடஞ்சிரும். ஃப்ரீசரில் வச்சுட்டு நம்ம நறுக்கி போடுறதுனால எண்ணெய் சட்டியோட ஒட்டியிருக்கும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இந்த பபிள்ஸ்லாம் வருதுல்ல, நல்லா அது கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறம் திருப்பிக்கலாம்.
பவுலில் எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நுரையெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வெந்திருக்கு பாருங்கள்.
இந்த.
இந்த மாதிரி வெந்திருக்கணும். அவ்வளோதான், இது வெந்துருச்சு. இதை எடுத்துக்கலாம். அவ்வளோதான் friends, potato cheese sticks ready ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இந்த மைனஸோட இந்த சீஸ் ஸ்டிக்ஸை தொட்டு சாப்பிடையில சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.